alzheimer's disease அப்படின்னா என்ன? alzheimer's டிசீஸ்னா ஒரு மெமரி டெபிசிட், பேஷண்ட்க்கு வந்து ஒரு ஞாபக மறதி நோய், இதுதான் alzheimer's டிசீஸுங்கிறோம். சாதாரணமாக alzheimer's disease இருக்கிறவங்களுக்கு வெறும் ஞாபக மறதி மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். பட் அது மட்டும் இருக்காது. அது தவிர்த்து பேஷண்ட்ஸ்க்கு வேற சில ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அது வந்து கொஞ்சம் முன்னாடியே நம்மளுக்கு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த நோயோட தாக்கத்தை கொஞ்சம் குறைக்கலாம். வணக்கம், நான் டாக்டர் அருணாதேவி, ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் நரம்பியல் மருத்துவராக பணிபுரிகிறேன். World Alzheimer's Day. ஆக்சுவலாக alzheimer's disease அப்படின்னா என்ன? alzheimer's டிசீஸ்னா ஒரு மெமரி டெபிசிட், பேஷண்ட்க்கு வந்து ஒரு ஞாபக மறதி நோய், இதுதான் alzheimer's டிசீஸுங்கிறோம். alzheimer அப்படிங்கிற ஒரு ஃபிசிஷியன் வந்து இதை கண்டுபிடிச்சதுனால இதுக்கு பேர் alzheimer's disease. ஸோ இப்போ நம்ம இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர்த்துக்கு நம்ம இந்த ஞாபக மறதி நோயை பார்க்குறோம். முதல்ல இருந்ததை விட இப்போ இதனோட நிறைய பேருக்கு alzheimer's டிசீஸ் நம்ம நியூராலஜிஸ்டாக நாங்கள் நிறைய பார்க்குறோம். இதற்கு காரணம் வந்து ஒன்று, நம்ம அதிக நாள் வாழ்கிறோம். இப்போ ப்ரெசன்ட் வந்து ஏஜ் ஆஃப் லிவிங் வந்து கொஞ்சம் அதிகமாயிருக்கு. அதனால alzheimer's டிசீஸ் நம்ம அதிகமாக பார்க்குறோம். அடுத்தது வந்து நம்மளோட வாழ்க்கை முறை அதுக்கெல்லாம் மாற்றமானதுனாலையும் நம்மளுக்கு இந்த ஞாபக மறதி நோய் நிறையா வருது. இந்த ரெண்டு காரணத்தினால நாங்கள் நரம்பியல் மருத்துவர்களாகிய நாங்கள் நிறையா alzheimer's disease பேஷண்ட்ஸ் பார்க்குறோம். இப்போ alzheimer's டிசீஸ்னால என்ன கஷ்டம், என்ன சிம்டம்ஸ், இது மட்டும் பார்க்கலாம். சின்னதாக ஒரு பதிவு இது. alzheimer's டிசீஸ் பேஷண்ட்ஸ்க்கு என்னெல்லாம் ப்ராப்ளம்ஸ் இருக்கும்? சாதாரணமாக alzheimer's டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு வெறும் ஞாபக மறதி மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். பட் அது மட்டும் இருக்காது. அது தவிர்த்து பேஷண்ட்ஸ்க்கு வேற சில ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அது வந்து கொஞ்சம் முன்னாடியே நம்மளுக்கு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த நோயோட தாக்கத்தை கொஞ்சம் குறைக்கலாம். இல்லை அந்த சிவியரான alzheimer's நோய்ஸ் வரதை வந்து கொஞ்சம் டிலே பண்ணலாம். நம்மளால அதை கட்டுப்படுத்த முடியாது, ஆனால் டிலே பண்ணலாம். ஸோ என்னெல்லாம் அதனோட அறிகுறிகள்? ஃபர்ஸ்ட் வந்து ஞாபக மறதி தான். ஞாபக மறதி நம்ம நினைக்கிற மாதிரி சும்மா நம்ம பேனா வைக்கிறது தேடுறது, கண்ணாடியை தேடுறது, இது மட்டும் ஞாபக மறதியோட முக்கியமான அறிகுறி கிடையாது. இந்த dementia அதனால வர ஞாபக மறதி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நம்ம வந்து டெய்லி ரொட்டீன் அதையும் மறந்துடுவாங்க. காலையில எழுந்திரிச்சு பல் துலக்க மறந்துடுவாங்க. இப்போ ஸ்டவ் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அந்த ஒரு கேஸ் ஆஃப் பண்றதை மறந்துடுவாங்க. இப்போ லேடிஸ் சமையல் செய்யறாங்க அப்படின்னா அந்த சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட், ஒரு மெயினா ஒரு சாம்பார் வைக்கிறாங்க அப்படின்னா அதனோட சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அத்தனையுமே கரெக்டா பண்ண மாட்டாங்க. ஒன்னா உப்பு அதிகமா போட்டுருவாங்க, இல்ல சர்க்கரை போடுவாங்க உப்புக்கு பதிலா. இந்த மாதிரி மேஜரான மறதி வர்றதுதான் alzheimer's நோயோட முதல் அறிகுறி. அடுத்தது மற்ற அறிகுறிகள் என்ன அப்படின்னா பர்சனாலிட்டி சேஞ்சஸ் வரலாம். ரொம்ப காமா இருக்கிற ஒரு நபர் வந்து ரொம்ப ஒரு கோவக்காரரா மாறலாம். இல்ல ரொம்ப ஒரு ஆக்டிவா இருக்கிற பர்சன் வந்து ரொம்ப சைலண்டா, டிமிடா, குவைட்டா இருக்கிற பர்சனா மாறலாம். இது ஒரு தாக்கம். இன்னொன்னு வந்து அவங்களோட நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்போம். இப்போ ஒரு சொசைட்டில ஒரு நிறைய பேர் இருக்கிற இடத்துல ஒரு சில விஷயங்கள் நம்ம பேசக்கூடாது, பண்ணக்கூடாதுங்கிறது நமக்கு பகுத்தறிவு தெரியும். ஆனா alzheimer's நோய் ஆரம்ப காலத்திலேயோ இல்ல அது வந்துருச்சுனாலும் நம்ம என்ன சொசைட்டில ஒரு பப்ளிக் பிளேஸ்ல பண்ணக்கூடாதோ அது பண்ணுவாங்க. அதாவது வந்து இப்போ யூரின் போறது, ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணிக்காதது, இந்த மாதிரி சில விஷயங்கள் கூட பண்ணலாம். அவங்க நினைக்கிறத அப்படியே பேசுவாங்க. நம்மளுக்கு அது பேசக்கூடாது அப்படிங்கிறது கூட தெரியாம பேசுவாங்க. இது ஒரு அறிகுறியாகும். அடுத்தது முக்கியமா அவங்க வந்து நைட்டு தூக்கம் வந்து கொஞ்சம் மாறி இருக்கும். அவங்களோட தூக்கம் மாறி இருக்கும். பேச்சு வராம கூட போகலாம். ஒரு சிலருக்கு வந்து இந்த dementia இருக்கிறவங்களுக்கு வார்த்தைகளை தேடுவாங்க. அதாவது இனிஷியலா நம்ம சரளமா பேசிட்டு இருக்கிறவங்க நார்மலா பேசக்கூடிய வார்த்தைகள் கூட கிடைக்காம வார்த்தைகளை தேடி அது சொல்ல முடியாததுனால சைலண்ட் ஆயிடுவாங்க. ஒரு they will go back. அதாவது யாரு கூடயும் பேசாம ஒரு மாதிரி சாஃப்டா, டிமிடா, தனியா போய் உட்காந்துக்குவாங்க. ஏன்னா அவங்களால மற்றவங்களோட அவங்க நினைச்ச மாதிரி கம்யூனிகேட் பண்ண முடியல. இதுவும் alzheimer's டிசீஸோட ஒரு பார்ட்டோ ஒரு அறிகுறியாகவோ இருக்கலாம். அப்புறம் ஒரு சிலருக்கு வழி மறந்துடும். பெரியவங்க ஒரு சிலர் நீங்க நோட் பண்ணியிருப்பீங்க, சாதாரணமா அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு டீ கடைக்கு போவாங்க, ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறதுக்கு ரோட்டுக்கு போவாங்க, போயிட்டு வருவாங்க. ஒரு சிலர் திடீர்னு பக்கத்து வீட்டுக்கு போயிடுவாங்க. அவங்க வீட்டு இதுன்னு தெரியாம நியர்பை ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு அவங்க வீடு தான் நினைச்சுக்குவாங்க. இல்ல எங்கேயாவது போயிட்டு வழி தெரியாம அங்கங்க நின்றுட்டு இருப்பாங்க. அப்புறம் பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களோ யாரோ ஒருத்தர் வந்து அவங்களை திருப்பி கூப்பிட்டுட்டு வந்து வீட்டுக்கு விடுவாங்க. இதுவும் இந்த ஞாபக மறதி நோயான dementia வோட அறிகுறியாகும். ஸோ இது எல்லாம் தான் ஞாபக மறதி நோயோட முக்கியமான அறிகுறி. ஸோ இந்த dementia தினத்துல நாங்க என்ன சொல்லிக்க விரும்புறோம்னா, சின்ன சின்ன இந்த மாதிரி அறிகுறிகள் தென்பட்டா உடனே உங்க நரம்பியல் மருத்துவரை அணுகணும். பக்கத்துல இருக்கிற டாக்டரை பாருங்க. அவங்க சொல்ற சில டெஸ்ட்டுகளை பண்ணிட்டு dementia வரதை நம்ம கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணிக்கலாம். வீட்டில் dementia இருக்கிறவங்கள வந்து நரம்பியல் மருத்துவருடன் சைக்கியாட்ரி டாக்டரை பார்க்க சொன்னாங்கன்னா கொஞ்சம் வருத்தப்படாம சைக்கியாட்ரி டாக்டரையும் பார்த்து கொஞ்சம் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம்னா நம்மளுக்கும் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், பேஷண்ட்டுக்கும் கொஞ்சம் ஈஸியாக ஒரு மாதிரி அவங்களோட லைஃப் லீட் பண்ணலாம். Thank you.